Friends, நம்ம இன்னைக்கு பிஸ்கெட் recipe தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான biscuits மூணே மூணு பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம். இந்த பிஸ்கட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இன்னைக்கு பட்டர் யூஸ் பண்ணலைங்க, பீட்டர் கூட யூஸ் பண்ணலைங்க. ஒரே ஒரு கப் நெய் இருந்தால் போதுங்க. பார்க்கலாமா டேஸ்டியான பிஸ்கெட்? வாங்க, முதல்ல பாருங்கள், பிளேட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பிஸ்கெட் எந்த பிளேட்டு இல்லைன்னா பேக்கிங் ட்ரே இருந்தால் கூட அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் மைதா டஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பேக்கிங் ட்ரே ரெடியாக இருக்குது. உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்குது அதே கப்பில் எல்லா மெஷரிங் வச்சுக்கோங்க. ஒரு கப் சர்க்கரை, 3 ஏலக்காய் போட்டு ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. சர்க்கரை கிரைண்ட் பண்ணால் பவுடர் கொஞ்சம் அதிகமாக வரும். நீங்கள் அது சைடில் வச்சுட்டு ஒரே ஒரு கப் சர்க்கரை பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் நெய், ஒரு கப் சர்க்கரை பவுடர் ஒரு பவுலில் போட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைம் நான் எதுவுமே விஸ்கரு பீட்டர் யூஸ் பண்ணலைங்க, ஸ்பூன் இருந்தால் போதுங்க. 5-6 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிரும். அந்த வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட் க்ரீமி கலர் வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போது அதே கப்பில் 2 கப் மைதா மாவு, முதல்ல ஒரு கப் போடலாம். நல்லா ஜலிச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 table spoon baking powder, baking soda கூட போடலாம். நான் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் பேக்கிங் சோடா இருந்தால் குவான்டிட்டி கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுடர் கூட நான் செலச்சி யூஸ் பண்ணிட்டேன். இப்போது 2வது கப் மைதா மாவு, 2 கப் மைதா மாவு சேர்த்துட்டு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீட்டில் பீட்டர் இருக்குமா, அதுக்காக நம்ம இன்றைக்கி பீட்டர் இல்லாத பிஸ்கெட் ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் ஸ்பூனில் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். முதல்ல ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்பூன் வச்சுட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரொட்டிக்கு டவ் ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி சாஃப்டாக வராதுங்க. ஆனால் சாஃப்ட் வரும், பட் எல்லாமே சேர்த்து வராது. பாருங்கள், நம்ம பிஸ்கெட்காக மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ வாங்க பிஸ்கெட் பேக் பண்ணுறதுக்கு அவன் ரெடி பண்ணிக்கலாம். அவன் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அடுப்பில் சில்வர் பாத்திரம் வச்சுட்டு உப்பு சேர்த்துட்டு ஸ்டாண்ட் வச்சு மூடி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த உப்பு எவ்ரி டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ வாங்க பிஸ்கெட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரே ஒரு சைஸ் இருக்கணும். அதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு அந்த ஸ்பூனில் கொஞ்சம் போர்ஷன் எடுத்து 2 கை நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம பிஸ்கெட் சைஸ் வந்துடும். பாருங்கள், இந்த பிஸ்கெட் சைடில் கிராக் வந்தால் கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிஸ்கெட் ரெடி பண்ணால் எதுவுமே கிராக் வராது. பாருங்கள், பிஸ்கெட் ரெடி பண்ணிட்டு பிறகு இது ஒரே ஒரு எக் யோக், இது பாதாம் எசன்ஸ் 3 ட்ராப் இன்னைக்கு சேர்த்துருக்கேன். முட்டையில் வாசனை இருக்கும், அது எல்லா வாசனும் நம்ம எசன்ஸ் போட்டோன்னா போயிடும். பாதாம் எசன்ஸ்லேயே கலர் இருக்குது, அதுக்காக எல்லோ கலர் தெரியுது. குக் ஆயிடுச்சுன்னா நம்ம பிஸ்கெட் கலர் சூப்பராக வந்துடும்.
எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் மேலே வச்சுக்கோங்க. பிடிச்சனா வைங்க, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பிஸ்கெட் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டில். பாருங்கள். இப்போ வாங்க சீக்கிரமாக பேக் பண்ணுறதுக்கு வைக்கலாம். நல்லா சூடாயிட்டு இருக்குது நம்ம பாத்திரமும். பார்த்து வைங்க, நம்ம கையில் சூடாக வந்துடும். நல்லா 35 மினிட்ஸ் நான் குக் பண்ணிட்டேன். ஆஃப்டர் 35 மினிட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி சூடாக இருக்குது. பார்த்து எடுத்து பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. சூப்பரான கலரில் நம்ம பிஸ்கெட் தயாராக இருக்குது. அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம நெய் பிஸ்கெட் தயார் இருக்குது. பிஸ்கெட் கூல் ஆகிட்டு பிறகு லைட் எல்லோ இருந்துச்சு, இன்னும் அதிகமாக சூப்பராக கலரில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம பாத்திரம் வச்சு இந்த மாதிரி சூப்பராக பிஸ்கெட் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், உள்ளே எப்படி குக் ஆகிட்டு இருக்குது. சேம் பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது இல்லை? ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் முதல் தடவை ரெடி பண்ணால் கூட கரெக்டான மெஜர்மெண்ட் சொல்லியிருக்கேன். இதே மெஜர்மெண்ட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்டியாக பிஸ்கெட் வரும். ஈவினிங் டீ டைம் பசங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe to my channel. Friends, ரிலேட்டிவ்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.